இந்த சகோதரியார், இந்த இசைஞானியார் என்கிற தாயார் திருவாரூர் பெண்ணாக இருந்திருக்க வேண்டும். திருவாரூர் பெண்ணாகிய இந்த இசைஞானியாரை திருநாவலூரிலே வாழ்ந்திருந்தவராகிய இந்த பெருமகனார் சடையனார் மணந்திருக்க வேண்டும். பொதுவாகவே திருமணம் முடிந்து கருவுற்றதற்கு பிறகு முதல் மகப்பேற்றுக்கு பெண்களை தாய் வீட்டுக்கு அனுப்பி வைப்பதுதான் வழக்கம். அந்த முறையில் சடையனார் தன்னுடைய துணைவியாராகிய இசைஞானியாரை அவர் பிறந்த ஊராகிய திருவாரூருக்கு அனுப்பி வைத்திருக்க வேண்டும். திருவாரூரில் சுந்தரர் பிறந்திருக்க வேண்டும். அதனால்தான் ஆரூர் பெருமானுடைய திருநாமத்தை நம்பி ஆரூரன் என்று அவர்களுக்கு இட்டிருக்க வேண்டும் என்று கூட கருதுவதற்கு இடம் இருக்கிறது. சேக்கிழார் வெளிப்படையாக அவர் திருநாவலூரில் பிறந்தாரா திருவாரூரில் பிறந்தாரா என்பதை சொல்ல இல்லை. ஆனாலும் நம்முடைய எண்ணத்தால் ஆய்வால் நினைத்து பார்க்கிற பொழுது ஆரூரன் என்கிற பெயரும் திருவாரூர் பெருமானுடைய திருவடிகளிலே அவருக்கிருந்த அளப்பரிய பத்திமையை பார்க்கிற நேரத்தில் அவர் பிறந்த ஊர் திரு ஆரூராக இருக்கலாம் என்று கருதுவதற்கு நிறைய ஈடுபாடு இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த சிவ அந்தணர்களை பற்றி முன்னரே கூட ஓரிடத்தில் சேக்கிழார் பெருமானுக்கு முன்னே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன் என்று தொகையடியார்கள் பட்டியலில் ஒரு நாளில் மூன்று முறை சிவபெருமானுடைய உமையம்மையினுடைய திருமேனி தீண்டி பூசிக்கிற சிவ அந்தணர்களாகிய சைவாச்சாரிய பெருமகளுடைய திருவடிகளுக்கு என்னுடைய வணக்கம் என்று செய்திருக்கிற பதிவையும் நாம் இங்கே ஒப்பு நோக்குவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அப்படி அந்த குழந்தை வளர்ந்து அமைந்து மிகச்சிறிய குழந்தையாக திருநாவலூரிலே வளர்ந்த அந்த குழந்தை சிறுதேர் உருட்டி விளையாடி கொண்டிருக்கிறது. பேரழகும் பெரும் சிறப்பும் மிக்க தெய்வ குழந்தையாக நம்பியாரூரன் திருநாவலூர் திருத்தலத்து திருவீதிகளிலே சிறுதேர் உருட்டி விளையாடுகிற நேரத்தில் நாடாண்டவனாகிய மன்னன் நரசிங்க முனையரையன் என்ற பெயருக்குரிய பெருமகன் அவன் அங்கே ஒரு முறை தேரேறி வருகிற பொழுது நெற்றி நிறைய திருநீற்று கீற்றும் அள்ளி முடிக்கப்பட்ட அழகான கொண்டையும் வண்ண ஆடைகளும் உடுத்து சைவ நெறி தரம்பாத குடும்பத்து பிள்ளை பேரழகோடு சுந்தரனாக தெருவீதியிலே விளையாட குழந்தையை கண்டு மனமகிழ்ந்து போன மன்னன் தேரிலிருந்து இறங்கி யார் குழந்தை என்று கேட்கிறார். நம்முடைய திருக்கோயிலில் சிவபெருமானை தீண்டி பூசிக்கிற சடையனாருடைய திருக்குழந்தை என்று பக்கத்தில் நின்ற ஊரவர்கள் அமைச்சர் பிரதானிகள் எடுத்துச் சொல்ல, தனக்கு நெடுநாட்களாக குழந்தை இல்லாத காரணத்தால், தான் ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள இயலாத காரணத்தால் இப்படி ஒரு குழந்தையை அழைத்துக் கொண்டு போய் அரண்மனையில் தன்னுடைய ஆசைக்காக அன்பு காட்டி வளர்ப்பதற்காக ஒரு குழந்தையை தேடிக்கொண்டிருந்த அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராக திகழ்கிற நரசிங்க முனையரையன் தந்தையாரை சென்று இந்த குழந்தையினுடைய தந்தையாராகிய சைவ பெருமகனாரை சென்று அருகிலே அண்மி ஒரு வேண்டுகோள் வைக்கிறான். தந்தையார் சடையனார் தம் தனித்திரு மகற்கு சைவ அந்தணர் குலத்துள் வந்தவராகிய இந்த அருமையான குழந்தையை தனக்கு தர வேண்டும் என்று போய் கேட்டுக்கொண்டதும் அவரும் அதற்கு உடன்படுகிறார் என்கிற செய்தியும் தடுத்தாட்கொண்ட புராணத்திலே எடுத்து வைக்கப்படுகிறது.
சடையனாருடைய பணியாக இன்னும் ஒரு குறிப்பு இங்கே நமக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த பிள்ளை வளர்ந்து திருமணத்திற்குரிய பருவம் எய்தி வைதிக திருவும் அரசு திருவும் கலக்க அங்கே அரண்மனையிலே வளர்ந்து கொண்டிருக்கிற பொழுது தந்தைக்கே உரிய கடமையோடு அந்த குழந்தைக்கு மணம் முடிக்க வேண்டும் என்று சடையனார் முயன்றார் என்கிற பதிவும் பெரிய புராணத்திலே அமைந்திருப்பதை பார்க்கிறோம். தந்தையார் சடையனார் தம் தனித்திரு மகற்கு சைவ அந்தணர் குலத்துள் தங்கள் அரும்பெரும் மரபுக்கு ஏற்ப வந்த தொல் சிறப்பின் புத்தூர் சடங்கவி மறையோன் தன்பால் செந்திரு அனைய கன்னி மணத்திரம் செப்பிவிட்டார். மணங்கொண்ட புத்தூர் என்று திருவெண்ணை நல்லூருக்கு பக்கத்திலே இன்றைக்கும் விளங்குகிற அந்த திருத்தலத்தில் வாழ்ந்திருந்த இன்னொரு சைவ பெருமகனார் சடங்கவி சிவாச்சாரியார் என்கிற பெருமகனார். அவருடைய திருமகள் இந்த நம்பியாரூரருக்கு பொருத்தமானவர் என்று கருதி கேள்விப்பட்டு பெரியவர்களை அவர்கள் பால் அனுப்பி மணம் கேட்டு அந்த பெண்ணை தன்னுடைய மகனுக்கு மணம் முடிப்பதற்குரிய முயற்சிகளில் ஈடுபட்டார் என்கிற இந்த செய்திகள் மட்டுமே சடையனார் பற்றிய செய்திகளாக பெரிய புராணத்தில் பதிவாகி இருக்கின்றன என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு உங்கள் மத்தியிலே நான் பதிவு செய்து கொள்கிறேன். சடையனார் ஆதிசைவர் என்கிற மிகச்சிறந்த உயர்ந்த குலத்தில் பிறந்தவர். முப்போதும் திருமேனி தீண்டுகிற அருமையான பேறு பெற்ற திருக்குலத்திலே பிறந்தவர் என்பதும் இந்த அருமையான நம்பி ஆரூரரை ஈன்றெடுக்கிற பெருமைக்கு உரியவர் என்பதையும் நாம் பார்த்தோம். அந்த ஆதிசைவர்கள் என்பவர்கள் சதாசிவமூர்த்தியின் திருமுகத்து உதித்த கௌசிகர், காசிபர், பாரத்வாஜர், கௌதமர், அகஸ்தியர் முதலிய ரிஷி கோத்திரங்களில் வந்தவர்கள். முதலில் சதாசிவமூர்த்தியால் தீட்சை செய்விக்கப்பட்டவர்கள். ஆதலால் ஆதிசைவர்கள் என்று இவர்கள் அழைக்கப்பட்டார்கள். இந்த ஆதிசைவர்களுக்கு மட்டும்தான் திருக்கோயில்களுக்கு தொடக்க விழா நடத்தி கோயில் எழுப்புகிற பணிகளை செய்வது, கும்பாபிடேகம் போன்ற பணிகளை செய்வதற்குரிய உரிமை இவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டிருத்தலை இவர்களே கர்ஷனாதி பிரதிஷ்டாந்தம் செய்யத்தக்கவர்கள். மற்ற வேதியருக்கு அந்த அதிகாரம் இல்லை. இச்சைவர்கள் அனாதி சைவர், ஆதி சைவர், மகா சைவர், அனுசைவர், அவாந்தர சைவர், பிரவர சைவர், அந்நிய சைவர் எனவும் இவர்கள் பல வகையாக குறிக்கப்படுவார்கள் என்பதை ஆகமங்கள் நமக்கு எடுத்துக் காட்டுகின்றன. இப்படிப்பட்டவர்களாகிய இந்த பெருமக்களுக்கு சிவபெருமானுக்கு தரப்படுகிற மரியாதையை சிவாலயங்களிலே நம்முடைய பெருமக்கள் அந்த காலத்திலே தந்து வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த நேரத்திலே நினைவு கூற வேண்டும். சிவாச்சாரிய பெருமக்களுக்கு மற்றைய பணி செய்பவர்களுக்கு தருவது போல் ஊதியங்கள் தருவதில்லை. அவர்களுக்கு மானியங்கள் மட்டுமே தருவது வழக்கம். அவர்கள் தீபாராதனையை முடித்துக் கொண்டு வந்து தட்டை நீட்டி விபூதி வழங்குகிற நேரத்தில் பக்தர்கள் தருகிற தட்டில் போடுகிற காணிக்கையை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் வாழ்வார்களே தவிர எந்த செல்வரிடமிருந்தும் அவர்கள் ஊதியம் பெற்றுக்கொண்டு ஊழியர்களாக பணியாற்றுவதில்லை என்று பெரியவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். ஏனென்றால் Shivan க்கு நிகரானவனாக இருந்து அவருடைய திருமேனி தீண்டி பூசிக்கிற பெரும் பேறு பெற்ற அவர்கள் இன்னொருவரிடம் கை நீட்டி ஊதியம் பெறுகிறவர்களாக இருத்தல் கூடாது என்பது சைவ வழக்காக தெரிகிறது. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர்கள் அவர்கள். யாராக இருந்தாலும் அவர்கள் தருகிற சம்பாவனையை தட்டில் அவர்கள் போட தங்கள் கை கீழே தாழாது மேலிருந்தவாறுதான் அந்த தொகையை அவர்கள் கையிலே எடுத்துக் கொள்வார்கள் என்று பலர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர்கள். இளமை காலத்தில் எங்களுடைய கிராமத்தில் கூட சிவாச்சாரிய பெருமக்களுக்கு சிறப்புகள் பல நிகழ்ந்ததை நான் பார்த்து மகிழ்ந்திருக்கிறேன். ஊரில் ஒரு சிவாலயம் இருக்கும். அந்த சிவாலயத்தில் சிவாச்சாரியார் குடும்பம் ஒன்று இருக்கும். சிவாச்சாரிய பெருமகனாருக்கு ஊரிலே இருக்கிற அத்தனை ஜாதிக்காரர்களும் உரிய மரியாதை செலுத்துவார்கள். வீட்டில் ஒரு கல்யாணம் வந்ததென்றால், வீட்டில் ஒரு திருவிழா, வீட்டில் ஒரு சிறப்பென்றால் சிவாச்சாரியரை மகிழ்விக்க வேண்டும் என்று பெரியவர்கள் கருதுவார்கள். ஒரு பெரிய தட்டெடுத்து அதிலே சின்ன சின்ன தொன்னைகளில் அரிசி, பருப்பு, புளி, அவர்கள் உணவுக்கு தேவையான வெல்லம், சர்க்கரை எல்லாவற்றையும் வைத்து ஒரு ஆள் மூலமாக சைவ சிவாச்சாரியார் கோயில் குருக்கள் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க சொல்வார்கள். காரணம், நம் வீடுகளிலே நடைபெறுகிற விருந்துகளை அவர்கள் உண்ணமாட்டார்கள். பெருமான் திருமேனி தீண்டி பூசிக்கிற உயர்குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதனாலே இங்கே விருந்து நடக்கிற நேரத்தில் அவர்களும் அதே மாதிரி விருந்தை சமைத்து உண்ண வேண்டும் என்று விருந்துக்குரிய பொருள்களை வாழை இலையிலிருந்து காய்கறிகள் வரை என்னுடைய பெற்றோர்கள் அனுப்புவதை நான் பார்த்திருக்கிறேன். அது மட்டுமில்லை, அவற்றையெல்லாம் அனுப்பி வைத்ததோடு அமையாது, வீட்டில் விருந்து தொடங்குவதற்கு முன்பு ஒரு நபரை அழைத்து சிவாச்சாரியர் வீட்டில் சாப்பாடு ஆகிவிட்டதா என்று தெரிந்து கொண்டு வா என்று சொல்வார்கள். ஆம், அங்கே குருக்களையா சாப்பிட்டு விட்டார் என்று சொன்ன பிறகுதான் இங்கே இலை போடுவது என்று ஒரு பழக்கம். எனவே சிவாச்சாரிய பெருமகனார் உண்டால் அது Shivan ஏ உண்டது என்று கருதுகிற அளவிற்கு அவர்கள் பால் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்த நூற்றுக்கணக்கான கிராமங்களை நான் இளமை காலத்திலே பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர்களாகிய அவர்களிடம் சைவ குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தீட்சை பெற்றுக் கொள்ளுகிற முறையும் இருந்திருக்கிறது. தீட்சை சிவதீட்சை செய்து வைப்பதற்குரிய உரிமை உடையவர்களாக சிவாச்சாரிய பெருமக்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பெருமைமிக்க சடையனார் அருள் வரலாற்றை சேக்கிழார் காட்டிய நெறியில் நின்று உங்களோடு பகிர்ந்து கொண்டு அவருடைய துணைவியாராகிய இசைஞானியார் பற்றி சில வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். தனியாக சொல்லுவதற்கு ஒன்றும் பெரிய செய்தி இல்லை. எப்படி சடையனார்க்கு ஒரே ஒரு பாடலில் வணக்கம் சொன்னாரோ அதுபோல இசைஞானியாருக்கும் ஒரே பாடலில் வணக்கம் சொல்லி சேக்கிழார் நிறைவு செய்து கொள்கிறார். ஒழியா பெருமை சடையனார் உரிமை செல்வ திருமனையார் அழியா புறங்கள் எய்து அழித்தார் ஆண்ட நம்பி தனை பயந்தார். மிக அழகான பதிவு இந்த பதிவு. ஒழியா பெருமை சடையனார், எக்காலத்திலும் நீங்காத பெருமை உடையவராகிய சடையனார், அவருடைய உரிமை செல்வ திருமனையார், அவருடைய உரிமை மனைவியாக விளங்கிய பெருமைக்குரியவர். அழியாப்புறங்கள் எய்து அழித்தார், இந்த அழியாத புவனங்களையெல்லாம் திரிபுரங்களையெல்லாம் அன்றைக்கு தன்னுடைய புன்முறுவலாலே அழித்தானே பெருமான். ஆண்ட நம்பி தனை பயந்தார். இழியா குலத்தின் இசைஞானி பிராட்டியாரை இசைஞானி பிராட்டியார் என்று பெருமிதப்படுத்துகிறார் சேக்கிழார். என் சிறு புன் மொழியார் புகழ முடியுமோ? என்னுடைய சிறிய வார்த்தைகளால் இப்படி ஒரு பெருமகனாரை ஈன்றெடுத்த அந்த அன்னையை என்னால் எங்கனம் புகழ முடியும்? முடியாது, முடியாது, எவர்க்கும் முடியாதால். என்னால் மட்டுமில்லை, வேறு எந்த கவிஞர்களுக்கும் இத்தகைய ஒரு பேறு பெற்ற அன்னையாரை புகழ்தல் என்பது இயலாது என்று சேக்கிழார் கை செழிப்பது போல் தன்னுடைய கவிதைகளிலே பதிவுகளை அமைத்திருக்க, சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பெற்றெடுத்த அறுபத்தி மூன்று nayanmar பட்டியலில் நிறைவாக இடம்பெற்ற இந்த சடையனார் இசைஞானியாருடைய அருள் வரலாறு ஒருவாறு பெரிய புராணத்திலே நிறைவுக்கு வருகிறது. இதற்கு அடுத்தாற்போல் நம்முடைய சிந்தனைக்கு வருகிற வரலாறு சுந்தரமூர்த்தி சுவாமிகளோடு தொடர்புடைய வரலாறு. இந்த சுந்தரரை இளமை காலத்தில் மகன்மை கொண்டு வளர்த்து ஆளாக்கிய பெருமைக்கு உரியவராகிய நரசிங்க முனையரையருடைய அருள் வரலாறு இவரோடு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாற்றோடு தொடர்புடைய வரலாறாக அமைவதை பார்க்கிறோம். ஒன்பது தனிப்பாடல்களில் இந்த அருள் வரலாறு மிகச் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது.